அக்காக்குருவி இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நாங்க இன்றைக்கு வந்து VAVUNIYA வெளிக்குளத்துல நிக்கிறோம். நாங்க ஏன் இன்றைக்கு இங்க வந்திருக்கிறோம்னு சொன்னா, அக்காக்குருவி யூடியூப் சேனலூடாக இலக்கியம் சம்பந்தமான வேறுபட்ட பல காணொளிகளை நாங்கள் நினைக்கிற நாங்கள் அப்படியான காணொளிகள்ல நாங்கள் விரும்பி செய்கிற பகுதி தான் எழுத்தாளும் ஆளுமைகள் எனும் பகுதி. சிறுகதை, கவிதை, நாடகம், வில்லிசை, மருத்துவம், அனுபவம் என பல வகையில் எழுதி வரும் எழுத்தாளர், பேச்சாளர், சமூக செயற்பாட்டாளர் என பன்முகத்தன்மை கொண்ட அண்மையில் மேழி எழுபதின் கதாநாயகனாக திகழ்ந்த கலாபூஷணம் தமிழ்மணி முனைவர் மேழிக்குமரன் ஐயா அவர்களை அவர்களது இல்லத்தில் சந்திக்கின்றோம். அவர் தொடர்பான சுவாரஸ்யமான பல தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் காணொளியோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எழுத்துத்துறையில் பிரவேசித்து இதுவரை எட்டு நூல்களை நீங்கள் வெளியீடு செய்திருக்கிற நிலையிலே தொடர்ந்தும் இந்த துறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த நூல்கள் தொடர்பாகவும் உங்களுடைய முதல் எழுத்து அனுபவம் எவ்வாறு இருந்தது என்பதையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அன்றைக்கு வந்து சுதந்திரன் என்ற ஒரு பத்திரிகை இருந்தது. அதனுடைய சஞ்சியாக வந்து சுடர் என்கின்ற ஒரு பத்திரிகை வெளிவந் சஞ்சிகை வெளிவந்து கொண்டிருந்தது. அந்த சஞ்சிகையிலே மாதா மாதம் சிறுகதைகள் வெளிவரும். நான் அதிலே சிறுகதை எழுதியிருந்தேன். சாதிக்கு சாவுமணி என்கின்ற கதை தான் என்னோட முதலாவது கதை, சாவுமணி என்று சொல்லி.
சாதிக்கு சாவுமணி.
அப்போ அந்த கதை வந்து எழுதின அந்த காலத்திலே வந்து சுடரிலே ஒரு பழக்கம் இருந்தது. அந்த மாதத்திலே வருகின்ற சிறுகதைகளில் எது சிறந்த சிறுகதை என்று சொல்லி அவர்கள் அறிவிப்பார்கள். அப்படி நாலு சிறுகதைகள் வந்திருந்தன. இந்த நாலு சிறுகதைகளில் என்னுடைய சிறுகதை சிறந்த சிறுகதையாக அறிவிக்கப்பட்டது. எனக்கு சிறுகதை எனக்கு ஒரு உற்சாகமாகவும் அது இருந்தது.
முதலாவது சிறுகதை சிறந்த
அன்றைய நாட்களில் அது தொடர்பான விமர்சனங்கள் தொடர்ந்து அந்த சுடரிலே வந்து கொண்டிருந்தன. அதுவும் ஒரு ஆரோக்கியமான விஷயமாகத்தான் நான் கருதுகிறேன். தொடர்ந்து நான் என்னோட காலங்களில் எழுதிய பொழுது வந்து இங்கே வந்து ஒரு இலங்கையிலே வந்து ஒரு பிரச்சனை இருந்தது என்னவென்றால், அறிமுகம் இல்லாதவர்கள் எழுதுகின்ற கதைகள் அல்லது எதையுமே அவ்வளவு எளிதாக நாங்கள் வெளிக்கொண்டு வர முடியாது. ஆனால் நான் எழுதி கொண்டிருந்தேன்.
பிறகு ஜெர்மனியில் நான் வாழ்ந்த காலத்தில் தான் அங்கே நான் தமிழ் ஆசிரியராக அங்கே பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் என்னால் வந்து அந்த ஆறு புத்தகங்களையும் எழுதக்கூடியதாக இருந்தது. அது நீண்ட காலமாக என்னுடைய மனதுக்குள்ளே இருந்த பல விடயங்களை ஒன்றாக சேர்த்து எழுதியது. அந்த நூல்கள் எழுதப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஜெர்மனியில் ஆறு நூல்களையும் ஒன்றாக வெளியீடு செய்தது ஜெர்மன் எழுத்தாளர் சங்கம். எனக்கு அது ஒரு பெருமையான விடயம்தான். ஜெர்மன் தமிழர் வரலாறு, தாலி என்ற ஒரு சிறுகதை, ஆன்மாவின் வாசனை என்ற ஒரு நெடுங்கவிதை தொகுப்பு, அடுத்து தாய்நிலம் என்று சொல்லி ஒரு குறுங்கவிதை தொகுப்பு, காலடி சுவடுகள் என்று சொல்லி என்னுடைய கிராமத்தை பற்றிய ஒரு பதிவு, நலமாய் வாழ என்று சொல்லி ஒரு இயற்கை வைத்திய குறிப்புகள் என்று சொல்லலாம். இப்பொழுது அண்மையிலே அல்சைமர் என்கின்ற ஒரு நூலும், அதே போல கொள்ளிக்காசு என்கின்ற ஒரு நூலும் இப்பொழுது அண்மையிலே வெளியிட்டேன்.
இதுவரைக்கும் வந்து வரலாற்று நூல்கள், சிறுகதை, கவிதை போன்ற பலதரப்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறீர்கள். அதோட தமிழ் எழுத்துலகத்துல வந்து இந்த அல்சைமர் என்ற நோய் பற்றிய முதலாவது நூலை நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். அது தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முதலில் எனக்கு அல்சைமர் என்றால் என்னவென்று தெரியாது. என்னுடைய மனைவிக்கு வந்து இந்த நோய் ஏற்பட்டது. அது ஏற்பட்டதன் காரணத்தினால எனக்கு அப்பொழுது ஏற்பட்ட பொழுது கூட இது அல்சைமர் தான் என்பது தெரியாது. ஆனால் அதற்குரிய பரிசோதனைகள் எல்லாம் ஜெர்மனியில் மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகுதான் அவர்கள் சொன்னார்கள், இது வந்து அல்சைமர் என்கின்ற ஒரு நோய், இது ஒரு பத்தாயிரம் பேருக்கு ஒரு ஆளுக்கு தான் இளம் வயதிலே வரும். அதாவது அவ என்னோட துணைவியாருக்கு ஐம்பத்தெட்டு வயதிலே அது வந்து வந்தது. சாதாரணமாக எழுபத்தஞ்சு வயசிலே எல்லோருக்கும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை நாங்கள் தமிழிலே அறள இருந்தவர்கள் என்று சொல்லி சொல்லுவோம். அந்த அது வந்து அதிகமானவர்களுக்கு பிற்காலத்திலே வரும். இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் பிரபலியமானவர்களில் க கலைஞர் கருணாநிதிக்கு வந்து தொண்ணூறு வயசுக்கு பிறகு வந்து அது ஏற்பட்டது. அவர் அதில் ரொம்ப துன்பப்பட்டார். நான் அதை அவரை பற்றி அறிஞ்சிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே இலங்கையில் வந்து பிரபலியமானவர்கள் என்று சொன்னால் சில்லூர் செல்வராஜனுடைய மனைவி கமலினி என்று சொல்லி, அவள் அந்த காலத்தில் வானொலியில் மிக பிரபலியமாக இருந்தவ. அவ மிகப்பெரிய துன்பப்பட்டிருக்கின்ற அந்த நோயினாலே. வயது வந்தவர்கள் என்று சொல்லி பார்த்தால் அமெரிக்காவினுடைய ரொனால்ட் ரீகன், அதே போல் இங்கிலாந்தின் மார்கரெட் தாட்சர், இவர்கள் எல்லோருக்கும் வந்து வயது போன பின்பு வந்திருக்கின்றது.
இளமையில் ஏன் இந்த அல்சைமர் வருகின்றது என்பது இதுவரையில யாராலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அல்சைமரில் ரெண்டு பிரச்சனை இருக்கிறன்னா, ஒன்று அதுக்கான மருந்து இல்லை, ரெண்டாவது அல்சைமர் நோய் வருவது பற்றி குறிப்பாக எங்களுடைய தமிழ் சமூகத்திலே அதை பற்றி எந்த அனுபவங்களும் இல்லை. அது வந்து மிக ஒரு பாரதூரமான ஒரு விடயமாகத்தான் நான் கருதுகிறேன். என்னுடைய மனைவிக்கு பதிமூன்று வருடங்கள் இந்த அல்சைமர் அல்சைமர் நோய் ஏற்பட்டு பதிமூன்று வருடங்கள் அவள் வந்து இந்த நோயாலே மிகவும் கஷ்டப்பட்டாள். அதற்குள் நான் போன எனக்கு கிடைத்த அனுபவங்கள், இந்த வைத்தியர் ஊடாக எனக்கு கிடைத்த அனுபவங்கள், உதாரணமாக வந்து நான் ஜெர்மனியில் எல்லா பரிசோதனைகளும் என்னுடைய மனைவிக்கு முடித்த பின்னாலே அதற்குரிய வைத்தியரிடம் போன பொழுதுதான் எனக்கு தெரியும் அங்கே நிறைய பேர் வந்து அல்சைமர் நோய் தொடர்பாக வந்திருக்கிறார்கள். நான் அதுக்கு முதல்ல எனக்கு அல்சைமர் என்னன்னு தெரியாது. எனக்கு அந்த ஜெர்மன் வைத்தியர் வந்து இதை விளங்க வைத்த பிறகுதான் என்னுடைய மனைவிக்கு இது என்ன நோய் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இது வந்து குறிப்பாக வந்து மூளையை பாதிக்கின்ற ஒரு நோய். இந்த நோயை வந்து இப்பொழுது அதிகமானவர்களுக்கு வருகின்றது. ஆனால் அதற்கான காரணங்களை நாங்கள் எங்களளவில் சொல்லி கொண்டாலும் எனக்கு வந்து ஜெர்மன் வைத்தியர் சொன்ன அந்த அதன் அடிப்படையில் ரெண்டு காரணங்கள் வந்து அனுமானிக்கப்படுது, அதாவது தீர்மானிக்கப்படல, அனுமானிக்கப்படுது. அதில் ஒன்று வந்து அதிகமாக பக்கவாதம் பெறுபவர்களுக்கு இதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று. ஆனால் என்னுடைய மனைவிக்கு பக்கவாதம் வரவில்லை. இரண்டாவது காரணம் வந்து பெண்களுக்கு நாற்பத்தஞ்சு வயதை தாண்டியவுடன் வந்து அவர்களுடைய மா மாதவிடாய் வந்து நிற்கும் பொழுது அவர்களுக்கு ஹோர்மோன் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த ஹோர்மோன் பிரச்சனைகளிலே அவை குழப்பமாகி அவர்கள் எரிச்சல் அடைந்து மற்றவர்களை பேசி மற்றவர்களுடன் சண்டை இப்படியான இதில் சாதாரணமாக பார்க்கலாம். அந்த நேரங்களிலே வந்து ஏற்படுகின்ற அந்த ஹோர்மோன் குழப்பத்துக்குள்ளே இது உருவாகலாம் என்று சொல்லி அவர்கள் நம்புகிறார்கள். என்னுடைய மனைவிக்கு சில வேளை இந்த ரெண்டாவது காரணம் இருக்கலாம் என்று சொல்லி வைத்தியர் சொன்னார். ஆனாலும் இன்னுமே இந்த நோய் ஏன் ஏற்படுகின்றது என்பதற்கான தீர்மானகரமான எந்த முடிவுகளும் எட்டப்படவில்லை வைத்திய உலகில். அதே போல இதற்கான மருந்தும் டொனபிசில் என்கின்ற ஒரு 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 குளிசை, ஒரு டேப்லெட், அது வந்து உலகம் பூராவும் வந்து அந்த டேப்லெட் ஒன்று தான் பாவிக்கப்படுது. அந்த நான் ஜெர்மனியிலே அந்த டேப்லெட் பாவித்து போட்டு இங்கே வந்த பொழுது இங்கே சாதாரணமாக கிடைத்தது. அது அந்த டேப்லெட்ல வந்து அது வந்து நோயை தீர்க்கக்கூடியதல்ல. அந்த அதனுடைய ஞாபக சக்தி குறைந்து கொண்டு போகும் பொழுது ஒரு காலை ஒரு டேப்லெட் இரவு ஒரு குளிசை பாவித்தால் அதனை ரெண்டு மாசங்களிலே ஒரு கலம், அதாவது செல் என்று சொல்வார், அது அழிக்கப்படுமாயின் இந்த மாத்திரை பாவிப்பதன் மூலம் நான்கு மாதங்களுக்கு அது பின்தள்ளி போடும். அந்த ஒரே ஒரு பிரயோசனம் தான் அதில் இருக்கே தவிர வேறு எந்த விதமான காரணங்களாலும் அதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அவர் அந்த நோய் ஏற்பட்டவர் வந்து அவர் இறப்பை நோக்கி செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார். அதிலும் எங்களுடைய சமூகத்தில் இது என்னவென்று தெரியாமல் இருக்கின்ற காரணத்தினால அது வந்து இன்னும் கூடுதலான தாக்கங்களை ஏற்படுத்தும். நான் இந்த நூல் எழுதுவதற்கான காரணமே என்னோட மனைவிக்கு ஏற்பட்ட அல்சைமர் என்கின்ற இந்த நோய் தான். இந்த நோய் வந்து மூன்று பிரிவுகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. முதலாவது பிரிவு குறுகிய ஞாபக மறதி, ஷார்ட் மெமரி லாஸ் என்று சொல்லி சொல்வார்கள். அந்த ஷார்ட் மெமரி லாஸ் வந்து நாங்கள் இப்பொழுது இல்லை, அதிகமானவர்களுக்கு இருக்கலாம். திடீரென்று நான் இதிலிருந்து ஒரு புத்தகம் எடுக்கணும் என்று சொல்லி என்னோட அறைக்கு போனால் நான் மறந்து விடுவேன். இது சாதாரணமாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இது ஒரு ஆரம்ப கட்டம். இது அடிக்கடி எங்களுக்கு ஏற்படுமாயின் இது ஒரு ஆரம்ப கட்டம். ரெண்டாவது வந்து டெமென்சியா என்று சொல்லக்கூடிய அந்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் திடீரென்று, இப்பொழுது என்னோட மனைவி திடீரென்று ஒரு நாள் எனக்கு சொன்னார், எனக்கு குளிக்க தெரியலையேன்னு சொல்லி. எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம், குளிக்க தெரியாதுன்னு சொல்றது. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் போச்சோன்னா எனக்கு உடுப்பு போட தெரியலையேன்னு சொல்லி. இப்படியான அந்த மாற்றங்கள் ஏற்படுறது வந்து டெமென்சியான்னு சொல்லி சொல்லப்படும். ரெண்டு முறை என்ற மனைவியை நான் தொலைத்திருக்கிறேன். அதாவது அவ எங்கே போவதுன்னு தெரியாம தொலைந்து போயிருக்கிறார். பிறகு ஆளை தேடி கண்டுபிடிச்சது. அந்த அளவுக்கு வந்து அந்த ரெண்டாவது கட்டம் வந்து இருக்கும். மூன்றாவது கட்டம் வந்து அவர்கள் தன்னிலே மறந்து விடுவார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு பெரிதாக எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த மூன்றாவது நிலையில பலர் கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன பேசுவது என்று தெரியாது, ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆஹ் எந்த மனைவி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வந்து இரவு ஒரு வலிப்பு மாதிரி வந்துச்சு. இங்கே இலங்கையில நான் இருக்கும் பொழுது திடீரென்று அடுத்த நாள் காலமை பார்த்தால் அவருடைய எல்லா செயற்பாடுகளும் நின்று விட்டது, எதுவுமே இல்லை. அதிலிருந்து ஐந்து வருடங்கள் அவ வெறும் பொம்மையாகத்தான் இருந்தார். அவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எனக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்தது, அவ உள் மனதில் இதை நான் ஏதாவது சொன்னால் அதை உள்வாங்கக்கூடிய திறன் இருக்குமா என்று சொல்லி நான் ஒரு நம்பிக்கையில் நான் அவளோட பேசிக்கொண்டே இருப்பேன். ஆனால் அவள எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கண் அசைக்க மாட்டா, வாயால் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டா, அதே மாதிரி வந்து இயற்கை உபாதைகளை வந்து வெளியேறதுல மிகவும் கஷ்டப்பட்டா. அதே போல வந்து அவனுடைய எந்த நினைவுகளும் இல்லாமல் ஐந்து வருடங்கள் கழிந்தது. இதிலே நான் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய அல்சைமர் நோயாளியை மிகவும் கருணையோடும் அன்போடும் பார்க்க வேண்டும். அவர்களுக்கு தெரியாது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று.
ஆ.
நீங்கள் பேசினால் கூட அவர்களுக்கு அது விளங்காது. அந்த நிலைமையில்தான் அவர்கள் இருப்பார்கள். என்னோட புத்தகத்திலே நான் வந்து மூன்று விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறேன். ஒன்று வந்து அல்சைமர் என்றால் என்ன, அதை எல்லோரும் வாசித்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. அதுக்கு வந்து இயற்கையில வந்து நாங்கள் எந்த மாதிரியான உதவிகளை, அதாவது காய்கறிகள், பழங்கள் எதை கொடுப்பதன் மூலம் அவங்க அவர்களுக்கு வந்து உதவியாக இருக்கும் என்று சொல்லி, மூன்றாவது வந்து அந்த அவரை வந்து ஒரு நோயாளியை வந்து நாங்கள் பராமரிக்கின்ற பொழுது எங்களுக்கு சரியான பொறுமை வேண்டும். அவர்கள் பிழையாக செய்வார்கள். அவர்களுடைய அவர்களை சில வேளை இப்ப எந்த மனைவிக்கு அந்த பிரச்சனை இருக்க இல்லைன்னா அவங்க எல்லாமே இல்லாம போனதால வந்து அவ பேசாம பொம்மையா இருந்தா. நான் வேறு பலருடன் பேசிய பொழுது அவர்கள் கடைசி வரைக்கும் சத்தம் போட்டு பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனா என்ன சொல்வதுன்னு தெரியாது. அதில் நோயாளியை பராமரிப்பவருக்கு அது என்னவென்று தெரியாமல் இருந்தால் அவர்களும் வாய்த்தர்க்கம் செய்வார்கள். அதனால ஒரு பிரியோசனமும் இல்லை. அது அதில தான் அந்த பராமரிப்பவர்கள் வந்து மிகவும் பொறுமையாக அன்போட கருணையோட அந்த பராமரிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றது என்னுடைய அனுபவம். மூன்றாவது வந்து நான் என்னுடைய மனைவியோடு ஏற்பட்ட அனுபவங்களை நான் அந்த நூலில் பதிவு செய்திருக்கிறேன். அது வந்து மற்றவர்களுக்கு உதவும். இதுல வந்து என்னென்ன குழப்பங்கள் வரும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், இதில் எப்படி எதிர்கொள்வது. இதுல முக்கியமான ஒரு விடயம், இப்ப எதுவுமே இயங்காமல் போகின்ற பொழுது வந்து அந்த என்ன எந்த மனைவிக்கெல்லாம் வந்து இறுதி காலத்தில் வந்து படுக்கை புண்ணு என்று சொல்லக்கூடிய இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. என்னால் அவர்கள் அசைவதில்லை.
இயங்காம இருந்து.
அப்ப அந்த கலங்கள் எல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். அப்ப அந்த இடத்திலே வந்து ஆஹ் எனக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. அந்த புண்ணுக்கு மேலாக வந்து ஒரு பிளாஸ்டர் போடுறதுனாலும் அந்த பிளாஸ்டர் ஒட்டி பிடிக்காது. ஏன்னா கலங்கள் எல்லாம் அழிஞ்சபடியே இருக்கும். மிகவும் துன்பப்பட்டார். இதெல்லாம் வந்து நாங்கள் மிகவும் பொறுமையாக வந்து இந்த நோயாளிகளுக்கு வந்து பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து முதலாவது எங்களுடைய சமூகம் அல்சைமர் என்றால் என்னவென்று தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது வந்து எந்த வயதில் வரும் என்று சொல்லி சரியாக சொல்ல முடியாது. இயல்பாக வந்து நாங்கள் அறளவு என்று சொல்லி எழுபத்தஞ்சு வயதில் வருவதை விட இளமை காலத்திலும் வரலாம். அதுல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இப்பொழுது வந்து அதற்கான விழிப்புணர்வுகள் வந்து மேலத்தேச நாடுகள்ல நிறைய இருக்கு. இங்க இலங்கையில கூட அல்சைமர் தொடர்பான ஒரு ஒரு பயிற்சி நிலையம் ஒன்று கொழும்பிலே திறந்திருக்கிறார்கள். அது நான் என்னுடைய மனைவி இருந்த காலத்திலே அது தெரிந்து கொண்டேன். ஆனால் எங்களுடைய தமிழ் சமூகத்தில் இதற்கான விழிப்புணர்வு மிக மிக குறைவு. ஆனபடியால் நாங்கள் இந்த நூலை வாசிப்பதன் மூலம் வந்து அல்சைமர்ண்டா என்ன வந்து தெரிஞ்சு கொள்ள வேணும். எங்களை சுற்றியுள்ள யாராவது ஒரு ஆளுக்கு வந்து அது வந்தால் அவரை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதை பற்றி நான் விரிவாக இந்த நூலில் எழுதியிருக்கிறேன். மூணாவது என்னுடைய அனுபவங்கள் அது அவர்களுக்கு மிகவும் பெரிய ஒரு உதவியாக இருக்கு.
உங்களோட மனைவியின் நினைவாகத்தான் நீங்கள் இந்த நூலை படைத்திருக்கிறீங்க தானே?
ராணி ராச்சியம்மம்.
இது
இந்த நூல் வந்து உண்மையிலேயே வந்து இந்த மனைவி இறந்து முப்பத்தொராம் நாள் இதை வெளியிட வேண்டும் என்று சொல்லி நண்பர் பார்த்திபன் போன்றவர்கள் மிகவும் வலியுறுத்தினார்கள், கட்டாயம் நீங்கள் எழுத வேண்டும் என்று சொல்லி. இதில் நான் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும் என்னவென்றால், நானும் என்னுடைய மனைவியும் எட்டு வருடங்களாக காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டோம். பின்னர் நான் ஜெர்மனிக்கு போன பின்னால் அவர் என்னுடனே வந்து அங்கே இருந்தார். எனக்கு வந்து அவருக்கு வந்து அல்சைமர் நோய் ஏற்படும் வரைக்கும் எனக்கு வந்து ஒரு டீ போட தெரியாது, அல்லது வந்து சமைக்க தெரியாது, அல்லது வந்து என்னோட உடுப்புகள் எங்கே இருக்குன்னு எல்லாத்தையும் என்னோட மனைவி தான் பார்த்து கொண்டார். எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. நாங்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் குழந்தைகளாகவே வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த வாழ்க்கை வந்து எனக்கு முப்பத்தி ஒன்பது வருடங்கள். அதில் ஐந்து வருடங்கள் அவருக்கு என்ன தெரியாமலே போய்விட்டது. அது மிகவும் ஒரு வேதனையான ஒரு காலம். அப்பொழுதுதான் எனக்கு இந்த நூல் எழுத வேண்டும் என்று என்னவென்றால், நானும் என்னுடைய மனைவியும் வாழ்ந்த காலத்தை நான் ஒளிவு மறைவில்லாமல் இந்த நூலில் எழுதியிருக்கிறேன். இதில் வந்து இது மற்றவர்கள் அதை வாசித்து தெரிந்து கொள்வதன் மூலம் வந்து கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு இதை வந்து நான் என்னுடைய உண்மைகள் முழுவதையும் அதிலேயே சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது என்ன ஒரு விடயம் என்னவென்றால், எங்களுடைய சமூகத்தில் இன்னும் காதல் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக நூறு வீதம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் வந்து எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தங்களுக்குள்ளே தாங்களே தீர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு முடிவு வந்து விவாகரத்து அல்ல. நாங்கள் எங்க இப்ப எனக்கு நான் காதலித்து திருமணம் செய்து கொண்டேன், எனக்கு குழந்தைகள் இல்லை என்ற ஒரு காரணம் கூட எங்கள் சமூகத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. நாங்கள் அதையெல்லாம் அலட்டிக் கொள்ளவே இல்லை. அப்போ என்னோடு அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கை வந்து என்னால் என்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் மறக்க முடியாத ஒன்று. அப்போ அதை ஒட்டி தான் நான் இந்த நூலை எழுதியிருக்கிறேன்.
நீங்க வந்து யாழ்ப்பாணத்துல பிறந்து வளர்ந்திருக்கிறீங்க, VAVUNIYAவில் இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, ஜெர்மன்ல வாழ்ந்திருக்கிறீங்க, அதுபோல பலதரப்பட்ட நாடுகளுக்கு கூட நீங்கள் பயணப்பட்டிருக்கலாம். இப்படி நீங்கள் பல நிலங்களிலே வாழ்ந்த உங்களுடைய அனுபவத்தை கொண்டு நீங்கள் ஜேர்மனிலே ஆற்றிய தமிழ் பணி பற்றியும் ஜேர்மன் வாழ் தமிழர்கள் பற்றியும் எங்களுக்கு எப்படி கூறுவீர்கள்?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இலங்கையில் உள்ள சூழல் காரணமாக வந்து ஜெர்மனிக்கு சென்றிருந்தேன்.
அன்றைக்கு வந்து அங்கு இருந்தவர்கள் எல்லோரும் வந்து விரைவில் எங்களுக்கு வந்து தனிநாடு கிடைத்துவிடும், நாங்கள் அங்கே செல்லலாம் என்கின்ற எண்ணத்தில் தான் அதிகமானவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் அங்கே ஒரு பிரச்சனை இருந்தது. அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு, எங்களுடைய இங்கே இருந்து கொண்டு சென்ற பிள்ளைகள், அங்கே பிறந்திருக்கிற கூடிய பிள்ளைகளுக்கு வந்து அவர்களுடைய தாய்மொழி எது என்கின்ற ஒரு கேள்வி வந்தது. தாய்மொழி ஜெர்மன் மொழியா தமிழ் மொழியா என்று சொன்னால், நாங்கள் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்கின்ற அடிப்படையில் தாய்மொழி கற்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த அங்கே உள்ள ஒரு தமிழ் அறிஞர்கள் எல்லோரும் இணைந்து ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை என்று சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். நான் அதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இணைந்து கொண்டேன். இப்பொழுது அதனுடைய தலைவராக திரு ஸ்ரீஜீவன் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த அமைப்பிலே எங்களோட இணைந்து வேலை செய்தவர்கள் என்று சொல்லி நண்பர் மண் சிவராஜா, புத்திசிகாமணி, கலா மகேந்திரன், கலைவாணி ஆனந்தராஜா, புவி மற்றும் பலர் வந்து எங்களுடன் இணைந்து வேலை செய்தார்கள். நாங்கள் ஜெர்மனியிலே வந்து இருந்து அதை விரிவாக்கம் செய்து சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலே பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிப்பது என்று சொல்லி அவர்கள் ஐந்து நாளும் ஜெர்மன் பாடசாலைக்கு சென்றாலும் த சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஜெர்மன் தமிழ் கற்பிப்பது என்கின்ற ஒரு நோக்கோடு எல்லா இடங்களிலும் நகரங்களிலும் இருக்கக்கூடிய ஹரிதாஸ் போன்ற பொது நிறுவனங்களிலே இடங்களை எடுத்து அவர்களுக்கு ஒரு நேர வகுப்பை நடத்தி கொண்டிருந்தோம். இதே போல வந்து இன்னும் ஒரு பிரிவினரும் வந்து தங்களுடைய பாடசாலைகளை இதே போல் நடத்தி கொண்டிருந்தார்கள். நாங்கள் இலங்கை பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்துத்தான் மாணவர்களுக்கான அந்த தமிழை கற்பித்தோம். எங்களுடைய அந்த ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை ஒவ்வொரு வருடமும் மாசி, அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை ஒரு வருடாந்த பரீட்சையை நடாத்தும். அந்த வருடாந்த பரீட்சையை நட எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்துக்கு அந்த ப பரீட்சை நடைபெறும், ஜெர்மன் பூராவும். அந்த பரீட்சை நடாத்தி முடிந்த பின்னால் நாங்கள் அவர்களுக்கான அவர்கள் சித்தி அடைந்திருக்கிறார்களா இல்லையா என்ற அந்த விவரங்களை நாங்கள் அறிவிப்போம். ஆனால் அங்கே அதில் விசேடமாக ஒன்று இருந்தது என்னவென்றால், நாங்கள் அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பின்னாலே தனியே தனியே சந்தித்து அவர்களுடைய அந்த அவர்கள் எழுதின விடைத்தாளை அவர்களுக்கு காண்பித்து, இதில் நீங்கள் என்ன பிளவிட்டுகிறீர்கள், என்ன நன்றாக செய்திருக்கிறீர்கள் என்று அவர்களை பாராட்டி அவர்களை ஊக்கப்படுத்துகிற ஒரு விடயத்தை ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை செய்தது. அது எல்லாராலும் பாராட்டப்பட்ட ஒரு விடயம். வருடத்தில் ஒரு தடவை ஒரு வருடாந்த ஆண்டு விழா கொண்டாடப்படும். அன்று இந்த மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் அனைத்தும் வழங்கப்படும். இங்கே விசேஷம் என்னவென்றால், நாங்கள் ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை என்பது ஒரு பதிவு செய்த ஒரு அமைப்பாக இருந்த காரணத்தினாலே ஜெர்மன் கல்வி அமைச்சு வந்து எங்களுடைய இந்த பாடத்தை தங்களுடைய ஒவ்வொரு தவணைக்கும் வழங்கப்படும் ரிப்போர்ட்டிலே எங்களுடைய இந்த பதிவு செய்யப்பட்ட ஜெர்மன் தமிழ் கல்வி சேவையில் மாணவர்கள் பெற்ற அந்த புள்ளிகளை சேர்த்து கொள்கின்ற ஒரு சிறப்பு அங்கே நடைபெற்றது. அதன் மூலம் அது மாணவர்களுக்கு பல்கலைக்கழகம் வரைக்கும் அது உதவியாக இருந்தது. நாங்கள் ரெண்டாம் வகுப்பிலே இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் மாணவர்களுக்கு கற்பிக்கின்றோம். இங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய மாணவர்களை விட அந்த மாணவர்களுக்கு ஒரு சவாலாக இருந்த விடயம் என்னவென்றால், அவர்கள் ஐந்து நாள் ஜெர்மன் மொழியை கற்றுவிட்டு ரெண்டு நாள் எங்களுடைய தமிழ் மொழியை கற்க வேண்டிய ஒரு தேவைப்பாட்டுக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆனாலும் நிறைய மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் கற்று அவர்கள் தங்களுடைய கலைத்துறை சம்பந்தமான நிகழ்வுகளை எல்லாம் வந்து எங்களுடைய ஆண்டு விழாக்களிலே மேடையேற்றி அவர்கள் தமிழர்களாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பை இந்த ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு ஐரோப்பா முழுவதும் சுமார் அறுபத்தைஞ்சு பாடசாலைகள் இதற்கு கீழே, இந்த அமைப்பின் கீழே இயங்கி வருகின்றது. இதன் பின்னால் வந்து அங்கே இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லோரையும் ஊக்குவிக்க வேண்டும், அவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்கின்ற அவாவிலே வந்து ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டது. அதிலே நான் முதலாவது கூட்டத்திலே கலந்து கொள்ளாவிட்டாலும் இரண்டாவது கூட்டத்திலே இருந்து நான் தொடர்ந்து அதிலே பணியாற்றி இருக்கிறேன். ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக வந்து நான் இந்த ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கத்திலே செயலாளராக பணியாற்றி இருக்கிறேன். அதே போல ஜெர்மன் தமிழ் கல்வி சேவையிலும் ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக உபத்தலைவராக நான் பணியாற்றி இருக்கின்றேன். இந்த ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கம் நிறைய நூல்களை வெளியிட்டிருக்கின்றது. வெளியிலிருந்து ஜெர்மனிக்கு வரக்கூடிய தமிழறிஞர்களை வரவழைத்து அவர்களுக்கு விழாக்கள் எடுத்திருக்கின்றது. ஜெர்மனியில இலங்கையிலிருந்து வரக்கூடிய பல பேருடைய நூல்களை அங்கே அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு வரைக்கும் அது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது குறிப்பாக நான் சொல்ல வேண்டிய விடயம், என்னுடைய ஆறு நூல்கள் நான் எழுதிய பொழுது ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கம் தாமாக முன்வந்து அதனை வெளியீடு செய்தது எனக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயமாகும். இதே போல பல எழுத்தாளர்களுக்கான வெளியீடுகள் அங்கே நடைபெற்றிருக்கின்றன. ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய முயற்சியாக வந்து பல வேலை திட்டங்களை அவர்கள் அங்கே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது கூட இந்த கொரோனா காலத்தில் கூட அவர்கள் சூம் வசதியின் ஊடாக வந்து அந்த வேலைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இது மிக முக்கியமான ஒன்று. அங்கே நான் குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயம், நாங்கள் என்கின்ற ஒரு நூல் ஒன்றை நாங்கள் வெளியிட்டோம். அந்த நூல் வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு அதாவது பத்தாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரையும் படிக்கின்ற மாணவர்கள், அவர்கள் ஒரு நூறுக்கும் மேற்பட்டவர்கள் எங்களுக்கு அதில் விண்ணப்பித்திருந்தார்கள். அதில் ஒரு இருபத்தி நாலு பேரை நாங்கள் தெரிவு செய்து அந்த இருபத்தி நாலு பேருக்கும் முதலாவது பக்கத்திலே அவர்களுடைய தமிழ் கவிதையும், இரண்டாவது பக்கத்திலே அதனுடைய ஜெர்மன் மொழிபெயர்ப்பும், மூன்றாவது பக்கத்திலே அவரை பற்றிய அவருடைய பெற்றோர்களை பற்றிய விவரமும் சேர்த்து அந்த நூலை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அது ஒரு நல்ல முயற்சியாக தான் நாங்கள் கருதுகிறோம். மிக முக்கியமான ஒன்று. அதே போல வந்து டென்மார்க்கிலே, அது எங்களோட சம்பந்தப்பட்ட இல்லாட்டும் நான் குறிப்பிட வேண்டும், டென்மார்க்கிலே ஒரு டென்மார்க் தமிழ் அகராதி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது மிக முக்கியமான ஒன்று. ஜெர்மனியிலும் சரவணபவன் என்று திருகோணமலையைச் சேர்ந்தவர் ஒரு ஜெர்மன் தமிழ் அகராதியை வெளியிட்டிருக்கின்றார். அதற்கு அணிந்துரை கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஒரு லட்சம் சொற்கள், அதிலே ஐம்பதினாயிரம் தமிழ் ஜெர்மன் சொற்களும் ஐம்பதினாயிரம் ஜெர்மன் தமிழ் சொற்களுமாக மிக அருமையான ஒரு நூல் ஒன்று அங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது போன்ற பல வேலைகளின் ஊடாக நான் வாழ்ந்த என்னுடைய நகரத்திலே நாவலர் தமிழ் பாடசாலை என்கின்ற ஒரு பாடசாலையை நிறுவி மாணவர்களுக்கு கற்பித்து வந்திருக்கின்றேன். ஐந்து ஆசிரியர்கள் அங்கே என்னுடன் இணைந்து கற்பித்தார்கள். நான் ஐந்தாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அவர்களுக்கு தமிழ் கற்பித்தேன். எல்லோரும் வந்து எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம் என்னவென்றால், இந்த அறுபத்தைந்து பாடசாலைகளில் நாங்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்பது. அதில் பல மாணவர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பாடசாலையில் நான் கற்பித்த காலங்கள் மறக்க முடியாதவை. ஏனென்றால் ரெண்டு மொழி பேசுகின்ற மாணவர்களிடையே நாங்கள் தமிழ் கற்பிப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயம். இன்றைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதாக எங்களுடைய தமிழறிஞர்கள் கவலைப்படுகின்றார்கள். அது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கலாம்.
நீங்க வந்து இந்த எழுத்து துறையை தொடர்ந்து நாடகம், வில்லிசை போன்ற பல்வேறுபட்ட கலைத்துறை செயற்பாடுகளிலும் ஈடுபட்டிருக்கிறீர்கள். அது தொடர்பான விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த இடத்திலே நான் இன்றைக்கு வந்து நீங்கள் ஒரு என்னை செவ்வி காண்கின்ற அளவுக்கு வந்து நான் வளர்ந்திருக்கின்றேன் என்ற இந்த இடத்திலே என்னுடைய குருவாக நான் மதிப்பது கலாபூஷணம் சைவப்புலவர் செல்லத்துரை அவர்கள். அவர் என்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரர். அவர் மூலம் நான் கற்றுக்கொண்டது அதிகம். எங்களோட ஊர்லேயே ஒரு சனசமூக நிலையம் இருந்தது. அந்த சனசமூக நிலையத்திலே நாங்கள் நாடகங்கள் போடுவது, அதை விட கலைத்துறை சார்ந்த அத்தனை நிகழ்வுகளையும் ஏற்படுத்துவது என்பது என்னுடைய வாசிக சாலையிலே நாங்கள் செய்கின்ற ஒரு விடயமாக இருந்தது. இளங்குமரன் கலாமன்றம் என்ற ஒரு நாடக மன்றத்தையும் நாங்கள் அந்த காலத்திலே வந்து அவர் செல்லத்துரை அவர்கள் தான் உருவாக்கி இருந்தார். அதிலே மிக பிரபலியமான நாடகங்கள் வாழ்க்கை புயல், மண்ணாசை போன்ற நாடகங்கள் எல்லாம் மிக மாதவனை மன்னிப்பாய் பல நாடகங்கள் பல வெற்றி நாடகங்களாக மேடையேற்றப்பட்டன. அந்த பின்னணியில் வந்து அவர்கள் மூலம் அவர் மூலம்தான் நாங்கள் வில்லிசை, அந்த காலத்திலே சனசமூக நிலையங்களின் சமாசம் என்று ஒன்று இருந்தது. அவர்கள் வருடா வருடம் போட்டி வைப்பார்கள். அங்கேதான் நாங்கள் வந்து நாட்டார் பாடல்கள், வில்லிசை, நாடகம் எல்லாவற்றையும் மேடையேற்றுவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைத்தன. அதன் மூலம் நான் நிறைய கற்றுக்கொண்டேன். பின்னால் நான் ஜெர்மனியில் வாழ்ந்த காலத்தில் இந்த பாடசாலை மாணவர்களுக்கான நாடகங்கள் மற்றும் வில்லிசைகளை நான் எழுதியிருக்கின்றேன். இப்பொழுது இங்கே இலங்கைக்கு வந்து இருக்கின்ற பொழுதும் பல பாடசாலை, VAVUNIYAவில் இருக்கக்கூடிய பல பாடசாலைகளுக்காக வில்லிசைகளையும் நாடகங்களையும் நான் எழுதி வருகின்றேன். குறிப்பாக தமிழ் தின போட்டிகளிலே அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நான் இந்த இவற்றை செய்து வருகிறேன். இதுவரையில் வந்து ஒரு எட்டு நாடகங்களும் ஒரு ஏழு வில்லிசை வில்லுப்பாட்டு கதைகளும் நான் செய்திருக்கின்றேன். இந்த வருடம் கூட வந்து திருவடி சூட்டிய திருமகன் என்று சொல்லி ஒரு நாடகமும், நகுதல் பொருட்டன்று நட்பு என்கின்ற ஒரு வில்லிசையும் எழுதியிருக்கின்றேன். இது எனக்கு இயல்பாகவே வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்ற அனுபவங்களின் ஊடாக வரக்கூடியதாக இருக்கின்றபடியால் நான் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன்.
அது தொடர்பாக ஏதாவது நூல்கள் எழுதியிருக்கீங்களா?
இல்லை, நான் இதுவரையிலே அது தொடர்பாக நூல்கள் எழுதவில்லை. ஒரு பத்து நாடகங்கள் பத்து வில்லிசை வந்தால் அதனை ஒரு நூலாக போடலாம் என்கின்ற பல நண்பர்கள் என்னை வற்புறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவை வெளியிலே வர வேண்டும், பல பேர் இதனை பயன்படுத்தலாம் என்று. குறிப்பாக நான் வந்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால், கொழும்பு ரோயல் காலேஜ் அங்கே இருந்து அவர்கள் வருடா வருடம் வில்லுப்பாட்டு எழுதி சொல்லி இருப்பார்கள். இந்த முறையும் அவர்களுக்கு நான் எழுதியிருக்கிறேன். அந்த ஆசிரியை வந்து எங்களுடைய VAVUNIYA கல்வியல் கல்லூரியிலே பயின்றவர். நான் அப்பொழுது அங்கே நண்பர் பார்த்திபன் ஊடாக வந்து ஒரு நிகழ்வுக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்விலே ஆற்றிய உரையின் ஊடாக அந்த ஆசிரியை என்னோட தொடர்ச்சியாக தொடர்பிலே இருந்து தங்களுடைய பாடசாலைக்கு நான் எழுதி தர வேண்டும் என்று கேட்டு எழுதி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இதை நான் நூல் உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய அவாதான். நிச்சயமாக அது மற்றவர்களுக்கு பிரயோசனப்படும். என்னுடைய குருவான அண்ணர் செல்லத்துரை வந்து இருபத்தி மூன்று வில்லிசைகளை அரங்கப்படையல் என்கின்ற தரப்பிலே உருவாக்கி இருக்கின்றார். அவர் நாடகங்களையும் நிறைய எழுதியிருக்கின்றார். அதற்கு பின்னாலே வந்து இப்பொழுது நான் அதை செய்து கொண்டிருப்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. கே கே அருந்தவராஜா என்பதனுடைய விரிவாக்கம் வந்து காடிவளை கதிரிப்பிள்ளை அருந்தவராஜா என்பதுதான் அதனுடைய விரிவாக்கம். உழவு தொழிலையும் மேலி என்று சொல்லி அழைக்கின்ற ஒரு பழக்கம் இருக்கின்றது. எல்லோரும் தங்களுடைய கிராமத்தை பற்றிய பதிவை மேற்கொள்ள வேண்டும்.